Paleo உணவு முறை பற்றி பல வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெற என்னோட வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. புது வீடியோ போடும்போது உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
Paleo உணவு முறையை பற்றி நம்ம பேசும்போது அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம், நீங்களும் கேட்டிருப்பீங்க, இன்சுலின் எதிர்ப்பு, Insulin Resistance. நாம் உடல் பருமனாவதற்கும் டைப் டூ டயபெட்டிஸ் நோய் வருவதற்கும் முக்கியமான காரணம் இந்த இன்சுலின் எதிர்ப்பு, Insulin Resistance தான். இது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறது எல்லோரும் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். இதுக்கு முன்னால் நாம் தினசரி உண்ணும் உணவில் இருக்கும் மாவுச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட், எப்படி ஜீரணமாகி வளர்சிதை மாற்றம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப முக்கியம். இது பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்ப்போம். நாம் உண்ணும் உணவில் உள்ள எல்லா வகை மாவுச்சத்துக்களும் இந்த ஃப்ரக்டோஸை தவிர பல வகை என்சைம் மற்றும் ரசாயன பொருட்களால் சிதைக்கப்பட்டு குளுக்கோஸ் அப்படிங்கிற ஒற்றை மூலக்கூறுகளாக தான் மாற்றப்படுது. இந்த குளுக்கோஸ் மூலக்கூறுகளை சிறுகுடலில் உட்புறத்தில் இருக்கும் செல்கள் கிரகித்து, அதாவது அப்சார்ப் பண்ணி ரத்தத்தில் கலக்க செய்யுது. ரத்தத்தில் அதிகப்படியான குளுக்கோஸ் இருப்பதை பார்த்த உடனே பேங்க்ரியாஸ் எனும் கணையம், அதில் உள்ள பீட்டா செல்கள் இன்சுலின் அப்படிங்கிற ஒரு குரோத் ஹார்மோனை சுரந்து அதை ரத்தத்தில் சேர்க்குது. இப்போது இன்சுலினும் குளுக்கோஸும் ரத்தத்தில் சேர்ந்து பயணிக்கிறாங்க. குளுக்கோஸுங்கிறது என்ன? அது நம்ம செல்கள் இயங்க தேவையான சக்தி. இன்சுலின் இந்த குளுக்கோஸை செல்களுக்கு அனுப்பி கொடுக்கும் வேலையை செய்யுது. பெரும்பாலான உடல் செல்களில் இன்சுலின் ஏற்பான், அதாவது இன்சுலின் ரிசெப்டார் அப்படிங்கிற ஒரு காம்பனண்ட் இருக்குது. இன்சுலின் வந்து எப்படி ஒரு பூட்டை சாவியை போட்டு திறக்கிறோமோ அந்த மாதிரி சாவியோட வேலையை செய்யுது. அதாவது இன்சுலின் செல்களில் உள்ள இன்சுலின் ரிசெப்டாரை தூண்டிவிடும். அப்போது செல்கள் திறக்கும். ரத்தத்தை சுற்றி கொண்டு இருக்கும் குளுக்கோஸ் அந்த செல்லுக்கு தேவையான அளவு உள்ளே போகும், செல்லு மூடிக்கும். செல்கள் இந்த குளுக்கோஸை பயன்படுத்தி தனக்கு தேவையான சக்தியை தயாரிச்சுக்கும். நம் உடல் செல்கள் இன்சுலின் எதிர்ப்பு, அதாவது Insulin Resistance நிலையில் இருக்கும்போது அதில் இருக்கும் இன்சுலின் ரிசெப்டார்ஸ் சரியாக வேலை செய்யாது, அல்லது இன்சுலின் ரிசெப்டார்ஸே காணாமல் போய்டும், இருக்கவே இருக்காது. இந்த நிலையில், அதாவது Insulin Resistance வந்த நிலையில் இன்சுலின் சொல்கிறத செல்கள் கேட்காது, செல்கள் தங்களோட கதவை திறக்காது. இன்சுலின் இன்சுலின் ரிசெப்டாரில் மேலே போய் உக்காந்து தூண்டி விட்டாலும் செல்கள் திறக்காது. திறந்தால் தானே ரத்தத்தில் இருக்கும் குளுக்கோஸை செல்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இதனால் குளுக்கோஸ் ரத்தத்திலேயே தேங்கி நிற்கும். இப்படி ரத்தத்தில் அதிகமான அளவுக்கு குளுக்கோஸ் இருக்கும் நிலையத்தான் ஹைப்பர் கிளைசீமியா என்று சொல்கிறோம். இப்போது கணையம் வந்து பார்த்துட்டு இருக்கு, ஐயோ ரத்தத்தை அதிகமாக சர்க்கரை தேங்கி நிற்குதே, ஒருவேளை இன்சுலின் போதலையோ, இன்சுலின் பற்றாக்குறையினால இது ஏற்படுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு கணையம் மேலும் இன்சுலினை சுரந்து ரத்தத்தில் சேர்க்குது. இதனால் ரத்தத்தில் இன்சுலின் அளவு இன்னும் அதிகமாகுது. ரத்தத்தில் இருக்கும் அதிகப்படியான இன்சுலின் ரத்தத்தில் தேங்கி இருக்கும் குளுக்கோஸை மீண்டும் செல்களுக்கு அனுப்ப முயற்சி செய்யும். ஆனால் செல்கள் இன்சுலின் சொல்கிறத கேட்கவே கேட்காது, திறக்காது, குளுக்கோஸை ஏற்றுக்கொள்ளாது. இந்த நிலையைத்தான் இன்சுலின் எதிர்ப்பு நிலை என்று சொல்கிறோம். அதாவது insulin resistance of the body cells. தொடர்ந்து மாவுச்சத்து அனுதினமும் அதிகமாய் உண்பவருக்கு Insulin Resistance, இன்சுலின் எதிர்ப்பு நிலை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் போயிட்டு இருக்கும். ஸோ சில வருடங்கள் கழித்து, அதாவது ஒரு முப்பது வயதை தாண்டும் போது Insulin Resistance மிக அதிக அளவில் இருக்கும். அப்போது கணையத்தினுடைய பீட்டா செல்களும் தேவையான அளவு இன்சுலின் சுரக்காத நிலையும் ஏற்படும். ஸோ இன்சுலின் எதிர்ப்பு நிலையும் இன்சுலின் சுரப்பு குறைபாடும் சேர்ந்து உடல்ல சில நோய் அறிகுறிகளை காட்டும். அதாவது அதிகமான பசி ஏற்படும், தீராத தாகம் ஏற்படும், எவ்வளவு தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்காது, அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடும். சிலருக்கு திடீர்னு உடல் எடை பயங்கரமாக குறைஞ்சிரும், பத்து பதினஞ்சு கிலோன்னு குறைஞ்சிருவாங்க வெயிட். ரத்தத்தில் எப்போதுமே அதிகப்படியான குளுக்கோஸ், அதாவது அதிகப்படியான சர்க்கரை இருக்கும் நிலைதான் டைப் டூ டயபெட்டிஸ் நோய். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? டைப் டூ டயபெட்டிஸ் நோய் வர்றதற்கு முக்கிய காரணி இன்சுலின் எதிர்ப்பு, செல்களில் இருக்கும் இன்சுலின் எதிர்ப்பு நிலை. இன்னொரு பக்கம் இந்த இன்சுலின் எதிர்ப்பு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த இன்சுலின் எதிர்ப்பு நிலையினால ரத்தத்தில் எப்பவுமே அதிகமாக குளுக்கோஸ் இருக்கும். இன்சுலின் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம கல்லீரலை ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி அந்த அதிகப்படியான குளுக்கோஸை கிளைக்கோஜனாகவும் ட்ரைகிளிசரைட் கொழுப்பாகவும் மாற்ற வைக்கும். கல்லீரல் தனக்குள்ள எவ்வளவு சேமிச்சு வைக்க முடியுமோ அவ்வளவு கிளைக்கோஜனையும் ட்ரைகிளிசரைட் கொழுப்பையும் சேமிச்சு வைக்கும். இந்த ப்ராசஸ்ல கல்லீரலும் கொழுப்பு படிந்த கல்லீரலாக மாறிடும், அதாவது ஃபேட்டி லிவராக மாறிடும். கல்லீரல் தனக்குள்ள சேமிச்சு வச்சது போக மீதி ட்ரைகிளிசரைட் கொழுப்பை ரத்தத்தில் விட்டுரும். அந்த ட்ரைகிளிசரைட் கொழுப்பு கணையம், சிறுநீரகம் போன்ற மற்ற உள்ளுறுப்புகளை சுத்தி படியும், அதை தொலைச்சும் உள்ளுக்குள்ள போய் படியும். இதைத்தான் விசரல் ஃபேட்னு சொல்றோம். இந்த மாதிரி வயிற்றுக்குள் இருக்கும் உள்ளுறுப்புகளை சுற்றி சேமித்த கொழுப்புகளை தவிர மீதமுள்ள கொழுப்பை நம்ம தோலுக்கு அடியில் சப்குட்டேனியஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தோலுக்கு அடியில் உடல் முழுக்க இருக்கும் அடிப்போசைட் அப்படிங்கிற கொழுப்பு செல்களில் சேமிச்சு வைக்குது. இந்த அடிப்போசைட்ஸ் எனப்படும் கொழுப்பு செல்கள் நமது வயிறு, புட்டம், தொடை இந்த மூன்று பகுதிகளில் மிக அதிகமான எண்ணிக்கையில் இருக்கு. மேலும் இந்த இடங்களில் உள்ள அடிப்போசைட் என்னும் கொழுப்பு செல்கள் விரியும் தன்மை கொண்டது. ஸோ ரத்தத்தில் தேங்கி கிடக்கும் அதிகப்படியான குளுக்கோஸ் கல்லீரலால் ட்ரைகிளிசரைட் கொழுப்பாக மாற்றப்பட்டு இந்த அடிப்போசைட்ஸ் எனப்படும் கொழுப்பு செல்லில் சேமிச்சு வைக்கப்படுது. அதனால தான் நம்ம வயிறு பெருசாகி தொந்தி விழுது, புட்டம் நம்ம தொடை பெருசாகுது. இப்படி தான் நம்ம குண்டாகிறோம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? இன்சுலின் எதிர்ப்பு நிலை நம்மை உடல் பருமனாக்குகிறது, நம்மை மேலும் மேலும் குண்டாக்குகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு முறை உடல் செல்கள் இன்சுலின் எதிர்ப்பு நிலையை அடைந்து விட்டால் அது குறையிறதே இல்லை, மேலும் மேலும் அதிகமாகிட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நாம் தொடர்ந்து உண்ணும் அதிகப்படியான மாவுச்சத்து உள்ள உணவுகள் தான். ஓகே, இந்த இன்சுலின் எதிர்ப்பு எப்படி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு பாக்டீரியாக்களால் ஏதாவது தொற்று நோய் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆன்டிபாக்டீரியல் அப்படிங்கிற நுண்ணுயிர் கொல்லி மருந்துகளை சாப்பிட்றோம். இதனால் அந்த நோய் தொற்று நீங்கி குணமாயிடுறோம். நமக்கு அடிக்கடி நோய் தொற்று ஏற்பட்டால் நம்ம அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்துகளை உபயோகிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இதுபோல் ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்து உபயோகிக்கும் போது நமது உடலும் உடல் செல்களும் அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு மருந்துகளுக்கு எதிராக ஒரு ரெசிஸ்டன்ஸை, எதிர்ப்பை உருவாக்கும். முத முத உங்களுக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்தால் நூறு எம்ஜி டோசேஜில் டாக்டர் மருந்து கொடுப்பார். தொடர்ந்து அடிக்கடி வந்ததுன்னா அதை two hundred M G, five hundred எம்ஜின்னு, six fifty எம்ஜின்னு மாற்றுவார். ஒரு வருடம் இரண்டு வருடம் கழித்து அதே தொற்று நோய் திரும்பி வரும்போது ஹண்ட்ரட் எம்ஜி உங்களுக்கு வேலை செய்யாது. மிக அதிகப்படியான வீரியம் கொண்ட மருந்துகளை தான் நீங்கள் சாப்பிட்டாகணும். ஏன்னா உங்கள் உடல் அப்போது அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்துகளுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு நிலையை உருவாக்கி இருக்கும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு சிறு வயதில் பல வகையான தடுப்பூசிகள் போடுறோம், பல பருவங்களில் போடுறோம். தொண்டை அழற்சி, தசைகளை கடினமாக இருக்க செய்யும் டெட்டனஸ், கக்குவான் இருமல், போலியோ, ஹெப்படைட்டிஸ் பி, ருபல்லா, தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி போன்ற பல நோய்கள் வராமல் இருக்க நம்ம குழந்தைகளுக்கு தடுப்பூசிகள் போடுறோம். இந்த தடுப்பூசிகள் என்ன இருக்குது தெரியுமா? இந்த தடுப்பூசிகளில் பொதுவாய் இறந்த அல்லது வீரியம் குறைந்த மேலே சொல்லப்பட்ட நோய்களை உருவாக்கக்கூடிய வைரஸ்கள் தான் இருக்கு. இந்த வைரஸ்கள் உடலில் செலுத்தும் போது நம் உடல் இந்த வைரஸ்களை அழிக்க வல்ல எதிர்ப்பு திறனை தானே உருவாக்கி கொள்கிறது. பின்னாடி அவங்க பெரியவங்களாகும் போது முழு வீரியம் கொண்ட வைரஸ்கள் தாக்கும் போது உடல் ஆல்ரெடி எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அந்த நோய்களை வராமல் தடுக்க முடியுது. ஸோ நம்ம வைரஸ்களை கொண்டு வைரஸ் எதிர்ப்பை உருவாக்குறோம். இன்னும் விஷயம் பார்த்துருப்பீங்க, தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் தூக்கு மாத்திரை போட்டுக்கொண்டு தூங்குவாங்க. இவர்கள் தினமும் எடுக்கும் தூக்கு மாத்திரையின் டோசேஜ் அஞ்சு எம்ஜி. ஒரு மாத்திரை போட்டாவே நல்லா தூங்கிடுவாங்க. நாளாக நாளாக மாதங்கள் வருடங்கள் கடக்க கடக்க அஞ்சு எம்ஜி மூணு மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வரும், நாலு மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வரும். ஏன்னா காலப்போக்கில் அவரது உடல் இந்த தூக்கு மாத்திரைக்கு எதிர்ப்பை உருவாக்கி இருக்கும். இப்படித்தான் ரத்தத்தில் இன்சுலின் அளவு அதிகமாக அதிகமாக செல்களின் இன்சுலின் எதிர்ப்பு நிலையும் அதிகமாகுது. இது சுழற்சி முறையில் தொடர்ந்து நடக்குது. இப்போ மீண்டும் ஒரு முறை இன்சுலின் எதிர்ப்பு என்ன அப்படிங்கிறத விளக்கிடுறேன். நமக்கெல்லாம் தெரியும், இன்சுலின் வந்து நம்ம மாவுச்சத்து உள்ள உணவுகளை உண்ணும்போது அது குளுக்கோஸாக ரத்தத்தில் வரும்போது அதை செல்லுக்கு எடுத்து சென்று சேர்க்கும் வேலையை செய்யுது. நமது செல்களுக்கு சக்தி தேவையில்லாத போது, அதாவது செல்கள் தனக்கு தேவையான குளுக்கோஸ் அளவை ஏற்கனவே வைத்திருக்கும் போது இன்சுலின் மீண்டும் மீண்டும் செல்களுக்குள் குளுக்கோஸை அனுப்ப முயற்சி செய்தால் இன்சுலின் சொல்வதை செல்கள் கேட்காது, செல்கள் தங்கள் கதவை திறக்காது. இந்த நிலையில குளுக்கோஸ் வந்து செல்கள் ஏற்காதனால ரத்தத்திலே தேங்கி நிற்கும். ரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரை குளுக்கோஸ் தேங்கி நிற்கும் போது அதை பார்த்து கணையம் மேலும் மேலும் இன்சுலின் சுரக்கும். அது ரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை மேலும் கூட்டும். இப்போது ரத்தத்தில் அதிக அளவில் இருக்கும் இன்சுலின் மேலும் மேலும் செல்களுக்குள் அதிக வேகத்துடன் குளுக்கோஸ் அனுப்ப முயற்சி செய்யும். ஆனால் செல்கள் ஆல்ரெடி தேவையான அளவு சர்க்கரை வைத்திருப்பதால் தங்கள் கதவை திறக்காது. இது இன்சுலின் எதிர்ப்பை மேலும் மேலும் அதிகமாக்குது. இந்த ப்ராசஸ் சுழற்சி முறையில் திரும்ப திரும்ப நடந்து ரத்தத்தில் மிக அதிக அளவில் இன்சுலின் கொண்டு வருகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? இன்சுலின் ரத்தத்தில் வரும் அதிகமான இன்சுலின் இன்சுலின் எதிர்ப்பை உருவாக்குகிறது. இன்சுலின் எதிர்ப்பு மேலும் அதிக இன்சுலினை சுரக்கச் செய்கிறது. இது மீண்டும் மீண்டும் சுழற்சி முறையில் நடந்து இரத்தத்தில் இன்சுலின் அளவை அளவுக்கு அதிகமாக உயர்த்துவதோடு செல்களின் இன்சுலின் எதிர்ப்பு நிலையையும் மேலும் மேலும் அதிகமாக்குகிறது. எனவே இன்சுலின் எதிர்ப்பை குறைக்கணும்னா ரத்தத்தில் இருக்கும் இன்சுலின் அளவை குறைக்க வேண்டும். அதற்கு குறைவான மாவுச்சத்துள்ள உணவுகளை உண்ண வேண்டும். அதுதான் நமது Paleo டயட். குறைமாவு, நிறைகொழுப்பு, சீரான புரதம் கொண்ட Paleo உணவு முறை. ஸோ எல்லாருக்கும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, Paleo உணவு முறை கடைபிடித்து ரத்தத்தில் வரும் இன்சுலின் அளவை குறைத்து அதன் மூலம் உடல் செல்களின் எதிர்ப்பு நிலையையும் குறைத்து உடல் பருமனிலிருந்தும் டைப் டூ டயபெட்டிஸ் நோயிலிருந்தும் விடுதலை பெறுங்கள். நன்றி.